Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம்ம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி ஒம்பது ஜூலை டு ரெண்டு ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, விஜய் சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் போய் உட்கார்ற காவேரி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் உங்க மேலே சாஞ்சிக்கிட்டுமான்னு கேட்குறாங்க. விஜய் ஒன்றும் புரியாமல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ராகினி பார்க்குறாங்கன்னு சொல்லி சொன்னதுமே வாடா என் செல்லம் அப்படின்னு சொல்லி அப்படியே நெஞ்சு மேலே வந்து காவேரியை படுக்க வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற ராகினி ரொம்பவுமே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஏங்க எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் வேற வருது, ரூம் வரைக்கும் என்னால் நடக்க முடியாது, என்னை தூக்கிட்டு போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு ஓகேடா செல்லம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பொறுக்க முடியாத ராகினி அங்கேருந்து கோவப்பட்டு போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இப்போ காவேரி கேட்குறாங்க, அவங்க போயிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது இப்போ விஜய் வந்து அப்படியே எந்திரிக்கும் போது இல்லை இல்லை படுபடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரியை நெஞ்சு மேலேயே படுக்க வச்சுட்டு அப்படியே மனசுக்குள்ளார சிரித்து ரொமான்ஸ் பண்ணுறாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி விஜய் வந்து காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இந்த ப்ரொமோவை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக புரியுது. போடு சக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எமோஷனல் ஃபீலிங்கான விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக காவேரிக்கு வெண்ணிலா அங்கே இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் ஸ்டோரி வேறு லெவலில் மாறிடும். இது சம்மந்தமாக நம்ம அடுத்த ரிவ்யூவில் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.